நான் யோவான் சுவிசேஷத்தில் இருந்து உங்களோடு பேசப் போகிறேன். யோவான் சுவிசேஷம் 21 அதிகாரங்கள் கொண்டது. அந்த 21 அதிகாரங்களிலும் வருகின்ற அத்தனை சம்பவங்களும் இயேசுவை தேவனாக காட்டும் சம்பவங்கள். அதில் இயேசு பேசும் உரையாடல்களாய் இருக்கலாம், இயேசுவை சந்திக்க வருபவர்களோடு இயேசு இடைப்பட்ட விதமாய் இருக்கலாம், இயேசு செய்த அற்புத அடையாளங்களாய் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் யோவான் சுவிசேஷம் முழுக்க முழுக்க இயேசுவின் தேவத்துவத்தையே காட்டுகின்றது. அதனால்தான் இயேசுவின் மனிதத்துவத்தை காட்டுகின்ற பல விடயங்கள் யோவான் சுவிசேஷத்துக்குள்ளே இல்லை. உதாரணமாக இயேசு பெத்லகேமிலே பிறந்தார் என்பது யோவான் சுவிசேஷத்திலே இல்லை. இயேசு மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார் என்று யோவான் சுவிசேஷத்திலே இல்லை. இயேசுவை பார்க்க சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று யோவான் சுவிசேஷத்திலே இல்லை. இயேசுவின் மனிதத்துவத்தின் அம்சங்களை காட்டுகின்ற விடயங்கள் எதுவுமே யோவான் சுவிசேஷத்திலே இல்லை. அது வேறு புத்தகங்களிலே உண்டு. இயேசுவை ராஜாவாய் காட்டும் மத்தேயு புத்தகத்திலே இயேசுவின் ராஜரீகம் சம்பந்தமாக, அவருடைய மேசியா தன்மை சம்பந்தமான பல விடயங்கள் உண்டு. இயேசுவை ஊழியக்காரனாய் காட்டும் மாற்கு சுவிசேஷத்திலே இயேசு அவசர அவசரமாக ஓடி சென்று ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து மக்களோடு மக்களாக அங்கிருந்து இங்கோடி இங்கிருந்து அங்கோடி இப்படி அவர் ஓடி திரிந்து ஊழியம் செய்தது மாற்கு சுவிசேஷத்தில் இருக்கிறது. ஒரு மனிதனாக மனித நேயம், மனித இரக்கம், மனித கிருபை இவற்றை பொழிந்து சுகம் கொடுத்தவை. ஒரு மனிதனாக எப்படி அவர் வளர்ந்தார், ஒரு பிள்ளையாக எப்படி வளர்ந்தார், ஒரு வாலிபனாக எப்படி அவர் காரியமாற்றினார், அவருக்கு எப்படி பசி வந்தது, களைப்பு வந்தது, வியர்வை வந்தது, நித்திரை வந்தது போன்ற மானுட விஷயங்களை எல்லாம் லூக்கா சுவிசேஷத்திலே பார்க்கலாம். ஆனால் யோவான் சுவிசேஷத்துக்கு நீங்கள் வரும் பொழுது அந்த மத்தேயு, மாற்கு, லூக்காவிலே இருக்கின்ற எல்லா விடயங்களையும் இங்கு நீங்கள் பார்க்க முடியாது. இந்த யோவான் சுவிசேஷம் முழுக்க முழுக்க இயேசுவை தேவனாக காட்டுகிறது. அதனால் தான் அந்த யோவான் சுவிசேஷம் எப்படி தொடங்குகிறது தெரியுமா? அது பெத்லகேமிலே தொடங்கவில்லை, இஸ்ரவேலிலே தொடங்கவில்லை, ஏன் பூமியிலேயே தொடங்கவில்லை. அது பரலோகத்திலே தொடங்குகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. பாருங்கள், முதலாவது வசனத்திலேயே இயேசு தேவன் என்பதனை காட்டிவிட்டு தான் அந்த சுவிசேஷம் செல்லுகிறது. அந்த சுவிசேஷத்தை எழுத ஆண்டவர் பயன்படுத்திய பாத்திரம் தான் இயேசுவின் சீஷனாய் இருந்த யோவான். இப்போ யோவானுக்கு வேதத்திலே ஒரு புத்தகத்தை எழுதும் பாக்கியத்தை பரிசுத்த ஆவியானவர் நல்கிய பொழுது யோவானுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் வந்திருக்கும், உண்டா இல்லையா? ஆண்டவருக்காக ஆண்டவரின் வேதத்தில் ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் என்னை தெரிந்து கொண்டாரே என்று. ஆனால் தனக்கு விருப்பமானதை எல்லாம் எழுத முற்படும் பொழுது ஆவியானவர் அதை எழுதக்கூடாது, இதை எழுதக்கூடாது, இதை எழுது என்று இந்த எடிட்டிங் செய்தார். ஆகவே யோவான் சுவிசேஷத்தை எழுதி முடித்த பிறகு யோவானுக்கு கவலையாய் போய்விட்டது. இதை விட எழுதியிருக்கலாமே என்ற ஒரு எண்ணம் அவருக்கு. ஏனென்றால் Jesus வோடு சுற்றித்திருந்தவர் அல்லவா, Jesus வின் பல விடயங்களையும் கண்டவர் அல்லவா. அப்போ அவருக்கு இதை விட எழுத வேண்டும். ஆனால் ஆவியானவருக்கு என்ன வேண்டும்? Jesus வின் தேவத்துவத்தை காட்டுகின்ற விடயங்கள் மாத்திரம் இருந்தால் போதும். அப்போ அவர் அந்த புத்தகத்தை எப்படி முடிக்கிறார்? யாராவது Bible வாசிக்கிறவங்க இருக்கிறீங்களா? வாசிக்க இருந்தீங்கன்னா வாசிங்க.
இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு. அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆமென்.
Jesus செய்த இன்னும் அநேக காரியம் உண்டாம். 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். ஆனால் அவையெல்லாம் எழுதினால் அந்த புத்தகங்களை வைப்பதற்கு உலகத்தில் இடமே இருக்காது என்று கவலையோடு சொல்லி அவர் முடிக்கிறார். இப்போ இப்படி சொன்ன யோவான் Jesus வின் தேவத்துவத்தை காட்டுவதற்கு பல விடயங்களை அந்த சுவிசேஷத்திலே பயன்படுத்துகிறார். Jesus வின் உரையாடல்கள், Jesus சொன்ன காரியங்கள், Jesus செய்த காரியங்கள். அவற்றில் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்டப் போவது Jesus செய்த அற்புதங்கள். Jesus செய்த அற்புதங்கள். Jesus ஆயிரக்கணக்கான அற்புதங்களை செய்தார். எத்தனையோ அற்புதங்களை அவர் செய்தார். மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷத்திலும் எழுதப்பட்ட அற்புதங்கள் போக இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அற்புதங்களையும் Jesus செய்தார். ஆனால் யோவான் சுவிசேஷத்திலே Jesus செய்த வெறும் 7 அற்புதங்கள் தான் எழுதப்பட்டிருக்கின்றன. அவர் எத்தனையோ ஆயிரம் செய்திருக்க ஏன் வெறும் 7 அற்புதங்கள்? அதற்கு ஒரு காரணம் 7 என்ற அந்த இலக்கம். 7 என்பது பரிபூரணத்தை குறிக்கும், 7 என்பது தேவத்துவத்தை குறிக்கும். ஆகவே 7 அற்புதங்களை எழுதினதன் மூலம் கூட Jesus தேவன் என்பதனை யோவான் மூலம் பரிசுத்த ஆவியானவர் காட்டுகிறார். ஆனால் அந்த 7 அற்புதங்களையும் மேலோட்டமாய் பார்த்தால், மேலோட்டமாகவே பார்த்தால் அந்த 7 அற்புதங்களிலே இருந்து Jesus வினுடைய தேவத்துவம் திட்ட தெளிவாக தெரிகின்றன.